பொதுவாக நம்ம சேனல்ல 3 நாள் கண்டென்ட்டை ஒன்னா சேர்த்து ஒரே வீடியோவா போடுறதா வழக்கம். பட் இன்னைக்கு இந்த வீடியோல நாம ஒரே ஒரு கண்டென்ட் பற்றி மட்டும்தான் பார்க்க போறோம். தமிழக பாஜகவுடைய முன்னாள் தலைவரான டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களுக்கும் ஒரு மேடையில நடந்த கான்வர்சேஷன் அது குறித்து தான் பார்க்க போறோம். இந்த ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட்டை வச்சுக்கிட்டே நம்முடைய சங்கிகள், திமுக ஊப்பிகள், அதிமுக டயர்கள், காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுகள், அப்புறம் இந்த காங்கிரஸ்காரங்க, உத்தம ஊடகவாதிகள்னு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள், ஒவ்வொரு விதமான செய்திகள் பரப்பிட்டு இருந்தாங்க. பல பேரு பல்வேறு விதமான கருத்துக்கள் பரப்பிட்டு இருந்தாங்க. அதுல முக்காவாசி, இல்ல முக்காவாசி கிடையாது, 99.9 எல்லாமே அவதூறு செய்திகள் தான். சோ இந்த விவகாரத்துல என்னால முடிஞ்ச அளவு கிளாரிட்டி தரணும்னு ஆசைப்படுறேன். அதனால பல டேட்டாக்களை வச்சுக்கிட்டு பல ஆதாரங்களை வச்சுக்கிட்டு இந்த விவகாரத்தை குறித்து நான் விளக்க போறேன். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ட்விட்டர் பக்கத்துல தமிழிசை அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டாக் தான் பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்தது. என்னடா சம்மந்தமே இல்லாம தமிழிசை மேடம்லாம் ட்ரெண்டிங்ல வராங்களே, அவங்களுக்கு ஏதாச்சும் புது பதவியை கொடுத்துட்டாங்களா, இணையமைச்சர் ஆக்கிட்டாங்களா அப்படின்னு வரலாம் பார்த்தேன். ஆனா அதுதான் இல்ல. ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய சாணக்கியா சேனல்ல வந்த இந்த ஒரு செய்தியை கொஞ்சம் பாருங்களேன். என்னவா இருக்கும்? ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவில் பங்கேற்ற தமிழிசையிடம் அமித்ஷா கண்டிப்பான தோரணையில் பேச்சு. சிரித்து கொண்டே சமாளித்த பாஜக முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை. தமிழக பாஜகவில் நடக்கும் உட்கட்சி பூசல் வெளிப்படையாக தெரிந்து வரும் நிலையில் தமிழிசையிடம் அமித்ஷா என்ன சொல்லியிருப்பார் என பாஜக தொண்டர்கள் பேச்சு. அப்படியே அவங்க போட்ட அந்த வீடியோவும் கொஞ்சம் பாருங்களேன்.
సమయ పాలన తెలిసినటువంటి పెద్దలు కాబట్టి మరొక మాట గుర్తు చేసుకుంటే మన ప్రధాని ఇచ్చినటువంటి పిలుపులు మీకు తెలుసు కదా. నరేంద్ర మోదీ గారు ఎప్పుడు చెప్తారు, స్వచ్ఛ భారత్, ఆత్మనిర్భర్, బేటీ బచావో బేటీ పడావో. సమయ పాలన తెలిసినటువంటి పెద్దలు కాబట్టి మరొక మాట గుర్తు చేసుకుంటే మన ప్రధాని ఇచ్చినటువంటి పిలుపులు మీకు తెలుసు కదా. నరేంద్ర మోదీ గారు ఎప్పుడు చెప్తారు, స్వచ్ఛ భారత్, ఆత్మనిర్భర్, బేటీ బచావో బేటీ పడావో.
திரு அமித்ஷா அவர்கள் ரொம்ப கோவப்படுவாரு, பயங்கரமான கண்டிப்பான ஆளு அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இருந்தாலும் ஒரு பொது மேடையில தன் சொந்த கட்சி நிர்வாகியை இவர் இது மாதிரி ட்ரீட் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் இதை மாதிரிலாம் திரு அமித்ஷா அவர்கள் செஞ்சதே கிடையாது. ஒரு முக்கியமான நிகழ்ச்சியில நம்முடைய அமித்ஷா அவர்கள் இதை மாதிரி நடந்துக்கிறாருன்னா கண்டிப்பா இதுக்கு பின்னாடி 1008 காரணங்கள் இருக்கும், தவிர்க்க முடியாத பல காரணங்கள் இருக்கும். அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கறத கடைசியில பாத்தீங்கன்னா உங்களுக்கே நல்லாவே புரியும். அமித்ஷா அவர்கள் இது மாதிரி செஞ்சதுல தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க சொல்வீங்க. இந்த விவகாரம் குறித்தான செய்திகள் வெளியில வந்ததுக்கு அப்புறமா நம்ம சங்கிகள் என்ன சும்மாவா இருப்பாங்க? சும்மாவே ஆடுவாங்க. இதுல கால்ல சலங்கை கட்டி விட்டா சும்மா இருப்பாங்களா? நீங்களே சொல்லுங்க, சங்கிகள் சும்மா இருப்பாங்களா? அமித்ஷா அவர்கள் இது மாதிரிலாம் நடந்துக்கிறதுக்கு காரணம் தமிழிசை மேடம் அவர்கள் பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக பேசினார் பாத்தீங்களா, அதுதான். அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக ஏகப்பட்ட செயல்களை இவங்க ஈடுபடுறாங்க. இதெல்லாம் அவருக்கு தெரிய வந்திருக்கும். அதனாலதான் இவரு இது மாதிரி பொது மேடையில தமிழிசை மேடமை கண்டிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த சங்கிகள் சொல்லிட்டு வந்தாங்க. உண்மையான காரணம் அதுவா?
அதுவும் ஒரு காரணம் தான். ஆனா அதுதான் முக்கியமான காரணம்னு சொல்ல முடியாது. இது குறித்தெல்லாம் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். நம்ம சங்கிகள் தொடர்ந்து இது மாதிரி பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா, தொடர்ந்து பல பதிவுகள் போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா, இந்த திமுக ஊப்பிகளை தொட்டு இந்த அதிமுக டயர்களிலிருந்து இந்த உத்தம ஊடகவாதிகள் வரைக்கும் எல்லாருமே சங்கிகள் சொன்னாங்க பாருங்க, அதே மாதிரியான விஷயங்கள் தான் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான நெரட்டிவா செட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இந்த விவகாரமானது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இங்க அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இந்த விவகாரத்துல திடீர்னு தமிழிசை மேடம் அவர்கள் மேல பாசம் பொங்கி நாங்க தமிழிசை மேடம் அவர்களுக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்லி அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக, அமித்ஷா அவர்களுக்கு எதிராக, பாஜகவுடைய தலைமைக்கு எதிராக எல்லாம் பேசிட்டு வராங்க. இதுல இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், இந்த காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுகள், இந்த உத்தம ஊடகவாதிகள் இவங்க எல்லாருமே பெண்ணுரிமை, பெண்ணியம், பெண்களுக்கான மரியாதைன்னு சொல்லி பாஜகவிற்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் பாடம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலேயே எது வழியா சிரிக்கிறதுனே தெரியல மக்களே. இப்போ ஃபர்ஸ்ட் நாம மாரிதாஸ் அண்ணா மற்றும் கிஷோர் கே சுவாமி அண்ணா இவங்க ரெண்டு பேருமே இந்த விவகாரத்துல என்ன மாதிரியான கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதுல முதல்ல நாம பார்க்க போறது மாரிதாஸ் அண்ணா சொன்ன விஷயத்தை தான். மாரிதாஸ் அண்ணா போட்ட இந்த ஒரு ட்வீட்டை பாருங்க. அமித்ஷா அவர்கள் ஏதோ மேடையில் கூப்பிட்டு பேசுகிறார், ஆனால் அதற்கு ஒரு அர்த்தம் கற்பித்து அவமானப்படுத்தி விட்டதாக சந்தோஷமாக கொண்டாடிய வார் ரூம் பாய்ஸ் செயலால் இது தமிழர்களுக்கான தன்மான பிரச்சனையாக மாறி சுயமரியாதை வரை வந்து இதே ஒரு குஜராத்தியை தமிழன் பேசினால் சும்மா இருப்பார்களா என்பது வரை வளர்ந்து நிற்கிறது. இந்த வீடியோ பார்க்கும் அரசியல் சார்பு இல்லாத எந்த மக்களுக்கும் நிச்சயம் இது தவறு எனப்படுமே ஒழிய அமித்ஷா அவர்கள் செய்வது சரி என்று தோன்ற வாய்ப்பே இல்லை. அரசியல் எப்படி எடுக்கும் எப்படி அணுகும் என்பதை கூட தெரியாமல் ஒரு கூட்டம் கொண்டாடி தன் கட்சிக்கே ஆபத்தை உருவாக்கியுள்ளது. அடுத்த சில வாரங்களுக்கு தமிழிய இயக்கங்களும் திராவிட இயக்கங்கள் மூலம் இது பெரிதாக தமிழகம் முழுவதும் அமித்ஷா தமிழர்களை அவமானம் செய்து பொது இடத்தில் பேசினார் என்று வலுவாக பிரச்சாரம் செய்யப்படும். பத்திரிகையாளர் பாண்டே அவர்கள் வரை இந்த வீடியோவை போய் ஒரு செய்தியாக்கி அதில் தங்கள் நோக்கத்தை திணித்தது தவறு. இது நிச்சயம் தமிழர்களின் சுயமரியாதையை சுடும். மொத்தத்தில் அமித்ஷா அவர்களையும் இழுத்து தமிழகத்தின் நடுத்தெருவில் விட்டுள்ளதுதான் மிச்சம். வார் ரூம் 2.0 ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய மாரிதாசனா பாத்தீங்கன்னா எப்பவுமே வாரும் குறித்தான விஷயங்கள் பேசுவார் இல்லையா, இந்த ஒரு விவகாரத்திலுமே வாரும் ஆட்கள் இது மாதிரிலாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த ஒரு பதிவை மாரிதாசனா போட்டதுக்கு அப்புறமா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு பாஜக நான் சொல்றதை கேட்கணும், அண்ணாமலை அவர்கள் நான் சொல்றதை கேட்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சு இப்போ அமித்ஷா நான் என்ன சொல்றது கேட்கணும், அமித்ஷா அவர்கள் இது மாதிரிலாம் செய்யறது தவறு அப்படிங்கிற மாதிரி இவர் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இவர் அதிமுகவுடைய கையாளு அப்படிங்கிற மாதிரிலாம் என்ன நித்தியோ சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. நமக்கு அதெல்லாம் பெருசா எதுவும் தெரியலங்க. இவர் எதனால இது மாதிரி பேசுறாரு, எதனால இது மாதிரிலாம் தொடர்ந்து வாரும் அப்படின்ற மாதிரியும் அண்ணாமலை அவர்கள் எதிராக பேசுறாரு அப்படின்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் மற்றும் மாரிதாஸ் அவர்கள் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவே என்ன போயிட்டு இருக்கு, எதனால இது மாதிரி சண்டை போடுறாங்க அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. அவங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் சொன்னால் ஒழிய என்ன நடந்துட்டு இருக்கு, அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. சோ இவர் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியல.
பட் தொடர்ந்து இது மாதிரியான விஷயங்கள் தான் மாரிதாஸ் அண்ணா பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. அவருடைய வீடியோஸ்ல கூட பாத்தீங்கன்னா அதுதான் சொல்றாரு. அடுத்ததாக நம்முடைய கிஷோர் அண்ணா என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. நாடார் சமூகம் நாதியற்ற சமூகமா? வரவன் போறவனெல்லாம் அவமானப்படுத்திட்டு போக முடியுமா? தமிழ் பெண் என்றால் சுடக்கு போட்டு கூப்பிட்டு மேடையிலேயே விரலை காட்டி மிரட்டி அவமானப்படுத்துவீர்களா என்பதெல்லாம் தான் கேள்வி. அடுத்து பாருங்க, சுதந்திர போராட்ட தியாகியின் மகளும் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாநில தலைவரும் முன்னாள் ஆளுநருமான ஒரு நாடார் சமூக தமிழச்சியை சுடக்கு போட்டு கூப்பிட்டு ஒருத்த மேடையில் விரலை நீட்டி மிரட்டுவதெல்லாம் கேவலம். இதை ஆமோதிப்பவர்கள் அதைவிட கேவலம். என்ன மாதிரியான ஜென்மம் இந்த ஃபேன் பாய்ஸ் கும்பல் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு விவகாரத்தை பர்டிகுலரா இந்த ஒரு விவகாரத்தை நம்முடைய கிஷோர் அண்ணா என்ன பண்றாரு, நாடார் விசஸ் பிஜேபி அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாரு. ஆல்சோ இதுல நம்முடைய கிஷோர் அண்ணா என்ன சொல்றாரு, பெரிய பெரிய பதவிகள்ல இருந்தவங்கள நீங்க இதை மாதிரி அவமரியாதைப்படுத்தலாமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அண்ணா கிஷோர் அண்ணா, நம்முடைய முன்னாள் முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களை எப்படி ட்ரீட் பண்ணாங்க? அப்படிப்பட்ட அதிமுக இருந்துகிட்டு நீங்க சுயமரியாதை குறித்தெல்லாம் பேசலாங்களா? எதுக்கு அதிமுக ஆதரவாளர்களை எல்லாருமே சோசியல் மீடியால டயர்ஸ்னு சொல்லி கூப்பிடுறாங்க? ஏன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கார்ல இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், காருடைய டயர்ல விழுந்து கும்பிடுவாங்க, அந்த டயரை தொட்டு கும்பிடுவாங்க. அதாவது அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் இவங்க யாரா இருந்தாலும் அதை மாதிரிதான் பண்ணுவாங்க. அதனாலதான் அதிமுக ஆதரவாளர்களை டயர்ஸ்ன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கட்சியில இருந்துகிட்டு நீங்க இதெல்லாம் பேசலாங்களா? கிஷோர் அண்ணாவுடைய இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நாம கண்டிப்பா பிரேக் டவுன் பண்ணியே ஆகணும். அது என்னன்னா, டவுன் சவுத்துல பாஜகவுடைய வளர்ச்சியானது ரொம்ப ரொம்ப அக்ரெசிவா இருக்கு. அங்க பயங்கர ஸ்ட்ராங்கா அவங்க வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ அதை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய கிஷோர் அண்ணா என்ன பண்றாரு, அங்க பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்த நாடார் சமூகத்துக்கும் பாஜகவிற்கும் இடையே ஒரு மோதல் இருக்கு, பாஜக நாடார் சமூக மக்களை இழிவுபடுத்துறாங்க அப்படி மாதிரிலாம் சொல்லி இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நம்முடைய கிஷோர் அண்ணா ட்ரை பண்றாரு. அதாவது நாடார் விசஸ் பிஜேபி அப்படி மாதிரி ஒரு விஷயத்தை இவர் கொண்டு போறாரு. நீங்க அப்படி கொண்டு போனீங்கன்னா அதிமுக விசஸ் முக்குலத்தோர் அப்படிங்கிற மாதிரி இந்த சங்கிகள் கொண்டு போவாங்க. ஆல்ரெடி சங்கிகள் அது மாதிரி கொண்டு போயிட்டாங்க. அதனாலதான் இந்த முறை தேர்தல்ல அதிமுக அந்த அளவு அடி வாங்கியிருக்கு. ஏன்னா நீங்களே யோசிச்சு பாருங்களேன், நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையில இந்த அதிமுக போனதுக்கு அப்புறமா ஓபிஎஸ் அவர்களை, டிடிவி தினகரன் அவர்களை, அதுக்கப்புறமா சசிகலா அம்மையார் அவர்களை சொல்லிட்டு எல்லாருமே அவர் கட்சியை விட்டு வெளியேற்றுறாரு. அவங்க எல்லாருமே ஒரே சமூகம் தான் நினைக்கிறேன், முக்குலத்தோர் சமூகம்னு நினைக்கிறேன். தப்பா இருந்தா நான் தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க, நான் தெரியாம சொல்லியிருப்பேன். இதை மாதிரிலாம் தான் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாரு. அதனாலதான் இந்த தேர்தல்ல அதோடைய வீழ்ச்சியை அதிமுக பார்த்திருக்கு. இப்ப நாம இந்த விவகாரத்துல நம்முடைய உத்தம ஊடகங்கள் எதை மாதிரி எல்லாம் செய்தி போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். First Sun News என்ன போட்டிருக்காங்க பாருங்க. ட்ரெண்டிங். ஆந்திரா முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்ற விழா மேடையில் தமிழிசையை ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கண்டித்த நிலையில் எக்ஸ் தளத்தில் தமிழிசையின் பெயர் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. அதாவது தமிழிசை மேடம் அவங்களுடைய பெயர் ட்ரெண்டிங்ல வந்ததுன்னு சொன்ன பாத்தீங்களா, அதை ஒரு செய்தியா சன் நியூஸ்ல போட்டிருக்காங்க. அப்புறம் இப்படி ஒரு நியூஸ் கார்டு போட்டிருந்தாங்க பாருங்க.
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவுக்கு கேரளா காங்கிரஸ் கண்டனம். இதுதான் பெண்களுக்கு எதிரான பாஜகவின் கலாச்சாரம் மற்றும் நடத்தை. சுயமரியாதை உள்ளவராக இருந்தால் தக்க பதிலடி கொடுத்து தமிழிசை கட்சியிலிருந்து விலக வேண்டும். மருத்துவரும் முன்னாள் ஆளுநருமான நீங்கள் குற்ற பின்னணி உடையவரிடம் இருந்து இது போன்ற அவமதிப்பை சகித்துக் கொள்ளக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கேரளா காங்கிரஸ் சொன்னதா சன் நியூஸ்ல செய்தி போட்டிருக்காங்க. இதுல சோகம் என்னன்னா, இப்ப பார்த்த இந்த செய்தி இருக்கு இல்லையா, அது நீங்க சன் நியூஸ்னுடைய ட்விட்டர் பக்கத்துல போய் பாத்தீங்கன்னா இருக்காது. அதை டெலீட் பண்ணிட்டாங்க. ஏன் டெலீட் பண்ணாங்க அப்படின்னு தான் தெரியல. ஒன் இந்தியா தமிழ், அப்புறம் ஜீ தமிழ் நியூஸ், அதுக்கப்புறம் கலைஞர் செய்திகள், இது மாதிரி ஏகப்பட்ட ஊடகங்கள்ல இந்த செய்தியை போட்டிருக்காங்க. இந்த செய்தி குறித்தான நியூஸ் கார்ட்ஸ் போட்டிருக்காங்க. அவங்களோட சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லயும் போட்டிருக்காங்க. யாருமே அவங்களுடைய அந்த ஒரு பதிவை டெலீட் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சிருக்காங்க. ஆனா சன் நியூஸ் மட்டும் இந்த ஒரு பதிவை டெலீட் பண்ணிட்டாங்க. ஏன் பண்ணாங்கன்னா தெரியல. இப்போ நாம பார்க்க போறதா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஒரு விவகாரத்துல நம்முடைய தற்கொலை ஊப்பிகள், அதிமுகவுடைய டயர்கள், அப்புறம் இந்த காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ்காரங்க, உத்தம ஊடகவாதிகள் சொல்லி எல்லாருமே ஒரே மாதிரியான கருத்தை தான் சொல்லிட்டு வராங்க. ஒரு பெண்ணை எப்படி அமித்ஷா அசிங்கப்படுத்தலாம்? நாடார் சமூகத்தை சேர்ந்த டாக்டர் படிச்ச ஒரு தமிழ் பெண்ணை எப்படி பாஜக அசிங்கப்படுத்தலாம்? இதுதான் பாஜகவுடைய கலாச்சாரம், இதுதான் பாஜக RSS பார்ப்பனர்களுடைய எண்ணம் அப்படிங்கிற மாதிரி பல பேரு ஒரே மாதிரியான உருட்டுகளை உருட்டிட்டு இருக்காங்க. இப்ப நாம அத மாதிரி வந்த பதிவுகளுக்கு தான் பதிலடிகள் கொடுக்க போறோம். ஒரு படத்துல கவுண்டமணி சொல்லுவார் இல்லையா, டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நாம ரெண்டு பேர் யாருன்னு இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும்னு சொல்லுவார் பாருங்க. அத மாதிரி தான் இந்த செக்மெண்ட் இருக்க போகுது. இங்க சைட்ல 1 by 1 போடுற, தயவு செய்து பாருங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்ரீராம் சேஷாத்ரி இருக்கார் இல்லையா, அவரு அவருடைய ட்விட்டர் பக்கத்துல அந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி சிரிக்கிற மாதிரி ஒரு இமோஜி போட்டு வச்சிருந்தாரு. அதனுடைய ஸ்கிரீன்ஷாட்டை எடுத்து போட்டு பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு தற்கொலை பாத்தீங்கன்னா சில்லறை சங்கிகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தான். சில்லறை சங்கிகள், அதாவது இது மாதிரி சிரிக்கிறார் இல்லையா, அது வந்து சில்லறைத்தனமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி அந்த தற்குறி ஊப்பி சொல்லுது. அதே தற்குறி ஊப்பி தான் ஒரு 5 நாளைக்கு முன்னாடி சங்கி கங்கனா முகத்தில் கை சின்னம் குத்தப்பட்டது. அதாவது கங்கனா ரணாவத் அவர்களை ஒரு ஏர்போர்ட்ல அடிச்ச விவகாரம் நாம பார்த்தோம் இல்லையா, அந்த புகைப்படத்தை எடுத்து போட்டு சங்கி கங்கனா முகத்தில் கை சின்னம் குத்தப்பட்டது அப்படிங்கிற மாதிரி இவன் போட்டு வச்சிருக்கான். இவ்வளவுதாங்க, இவ்வளவுதான் இந்த ஊபிஸோடைய புத்தியே. அவங்களுக்கு வேணும்னா அந்த ஒரு விஷயத்த சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரி பதிவுகள் போடுவாங்க. அவங்களுக்கு அந்த ஒரு விவகாரம் வேணாம்னா இத மாதிரி கலாய்க்கிற மாதிரி பதிவுகள் போடுவானுங்க. எனக்கு இந்த விவகாரத்துல ரொம்ப விசித்திரமா இருந்த விஷயம் என்னன்னா, இந்த ஊபிஸ்கள்லாம் இருக்கானுங்க இல்லையா, அவனுங்க பாஜகவிற்கு பெண்களுக்கு எப்படி மரியாதை தரணும்னு சொல்லி பாடம் எடுத்ததுதான் எனக்கு உண்மையில ரொம்ப வியப்பா இருந்தது. இந்த பதிவை கொஞ்சம் பாருங்களேன். கரூரில் திமுக பெண் நிர்வாகியை இடுப்பில் கிள்ளிய திமுக கட்சியினர் பாஜகவுக்கு பெண்ணுரிமை பாடம் எடுப்பது நகைப்புக்குரியது.
இதை நாம எல்லாருமே செய்திகளை பார்த்திருப்போம். அந்த பேட்டியில அந்த பெண், திமுகவை சார்ந்த பெண் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தயவுசெய்து நீங்களும் பாருங்க. அந்த கிளிப்பிங்கை நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், பாருங்க.
பக்கத்துல வந்தான். வந்துட்டு என் இடுப்புல கையை வச்சுட்டு நான் கேட்டதுக்கு எங்களுக்குள்ள அங்கேயே வாக்குவாதம். உடனே நான் பக்கத்துல வேற 2 ஜென்ஸை விட்டுட்டு நான் மூணாவதா தள்ளி நிக்கிறேன். போக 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 கடைசியா தான் நான் நின்றுட்டு இருக்கேன் வீடியோல. அதை வந்து நகர செயலாளர்கிட்ட அரெஸ்ட் ஆகி உட்கார்ந்துருக்கிறப்ப சொல்றேன், விடுதலை ஆகிற வரைக்கும் அவர் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. மன்னிப்பு கேளுங்கன்னு சொன்னா கேட்கறதுக்கு எங்க வீட்டுக்கார உள்ள கூட்டிட்டு போய் அவங்கள வச்சு அடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. இதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியாது. தைரியமா இருக்கிற எனக்கே இடுப்புல கையை வைக்கிறான்னு சொல்லி அதை நகர செயலாளர் கேட்கறதுக்கு துப்பு இல்லைன்னா திமுகவுல எந்த பொம்பளை வந்து இருப்பா? நாங்க வளர்றது கண்டிப்பா கரூர்ல இருக்கிற.
அடே ஊபிஸ், இத மாதிரி எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு. நீங்கெல்லாம் பெண்களுக்கு மரியாதை கொடுக்கறத பத்தி பாஜகவுக்கு பாடம் எடுக்கலாமா? அதுக்கான தார்மீக தகுதி உங்களுக்கு எல்லாம் இருக்குதா? அடுத்து இத பாருங்க. கனிமொழி பங்கேற்ற கூட்டத்தில் பெண் காவலரிடம் சில்மிஷம், பெண் காவலரிடம் சில்மிஷம். பாதுகாப்பு தருவதுதான் திராவிட மாடல் ஆட்சி. திமுக பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கனிமொழி பேசியதாவது: திராவிட மாடல் ஆட்சி என்றால் என்ன என்று சிலர் கேட்கின்றனர். சாமானியர்களுக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகள், கல்வி, சுகாதாரம், வேலை, பாதுகாப்பு போன்றவை உருவாக்கி தரக்கூடிய ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சிக்கு உதாரணம். கல்லூரிக்கு கனவுடன் செல்கிற மாணவ மாணவிகளுக்கு ஒரு தந்தையாக, ஒரு சகோதரராக திமுக ஆட்சி விளங்குகிறது அப்படிங்கிற மாதிரி அந்த மேடையில நம்முடைய கனிமொழி அம்மையார் அவர்கள் பேசியிருந்தாங்க. ஆனா நம்முடைய ஊபிஸ்கள், அந்த நிகழ்ச்சிக்கு போன ஊபிஸ்கள் பெண் காவலர்கிட்ட சில்மிஷம் பண்ணியிருக்காங்க. பெண் காவலர்கிட்ட சில்மிஷம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த கேஸ்ல என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறத நீங்களும் பார்த்திருப்பீங்க. இப்போ இந்த டயர் போட்ட இந்த ஒரு பதிவை பாருங்க. இரு மாநிலத்தின் ஆளுநராக பணியாற்றியவர், நாடார் சமூகத்தின் பிரதிநிதியாக அறியப்படுபவர், அதிலும் ஒரு பெண் என்று கூட பாராமல் பொது மேடையில் ஊடகங்கள் முன்னிலையில் வைத்து தமிழிசை அவர்களை மிரட்டி இருப்பது அமித்ஷாவின் ஆணவத்தை காட்டுகிறது. தன் கட்சி சார்ந்த நிர்வாகியை கண்டிக்க வேண்டும் என்றால் அவர்களை கட்சி அலுவலகத்தில் அழைத்து கண்டிக்கலாமே. அதை விட்டுவிட்டு ஒரு முதலமைச்சர் பதவி ஏற்கும் மேடையில் லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில் வைத்து கண்டிக்க காரணம் இதுதான் பாஜகவில் பெண் தலைவர்களுக்கு கிடைக்கும் மரியாதையா அப்படிங்கிற மாதிரி யோகியவான்கள், இந்த டயர்கள் எல்லாருமே யோகியவான்கள் மாதிரி ஃபீல் பண்ணி இப்படி ஒரு பதிவை இவங்க போட்டிருக்காங்க. சசிகலா புஷ்பா இருக்காங்க இல்லையா, அவங்க நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க தான். அவங்க இப்போ பாஜக வேணா இருக்கலாம், ஆனா இதுக்கு முன்னாடி அவங்க அதிமுக இருந்தாங்க. அவங்க அதிமுக இருக்கும்போது தலைமைக்கும் அவங்களுக்கும் சம்திங் ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கு, ஏதோ சண்டை ஒன்று ஆயிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா அவங்க அதிமுக விட்டு வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த அதிமுக காரங்க என்ன பண்ணாங்க, சசிகலா புஷ்பா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பிரைவேட் போட்டோஸ் எல்லாம் வெளியே விட்டு பொதுவெளியில விட்டு அவங்கள அசிங்கப்படுத்தினாங்க. இத மாதிரிலாம் பண்ணது யாரு? அதிமுக தான். இப்ப இவ்வளவு பெருசா வியாக்கானம் எழுதினாங்க பாத்தீங்களா, இதே டயர்ஸ்கள் தான் கடந்த காலங்கள்ல இத மாதிரி கேவலமான வேலையை பார்த்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த விவகாரம் குறித்து பேசுறதுக்கு தகுதி இருக்குதா? அடுத்து இத பாருங்க.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். நாடார் குல மகளான அன்பு சகோதரி தமிழிசை சவுந்தரராஜனை முன்னாள் கவர்னர் என்றும் பாராமல் பொது மேடையில் வைத்து அவமதித்த அமித்ஷாவையும் அதற்கு காரணமான அண்ணாமலையையும் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக அவர்கள் இருவரும் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லையேல் தமிழ்நாடு தழுவிய நாடார் மக்கள் பெரும் போராட்டத்தில் ஈடுபட வேண்டி வரும் என எச்சரிக்கிறோம். நாடார் மகாஜன சங்கம், திருநெல்வேலி மாவட்டம். இது மாதிரி ஒரு போஸ்டர் ஒண்ணு ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டரை நம்முடைய யூடியூப் ரூட்டர்ஸ் மேனேஜர் குஞ்சுமணி இருக்கான் பாத்தீங்களா, அவ அவனுடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருந்தா, நாடாண்ட சமூகத்திற்கு இப்படி ஒரு கேவலமா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு போஸ்டரை ஷேர் பண்ணியிருந்தான். அவங்க கிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்க விரும்புறேன். உன்னுடைய தலைவரான அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு இங்க வெறும் பிளாஸ்டிக் சேர் மட்டும் தான் தராங்க. அது எதிர்த்து உன்னால கேள்வி கேட்க முடிஞ்சதா? அது எதிர்த்து உன்னால ஏதாச்சும் ஒரு விஷயமாச்சு திமுக கிட்ட பேச முடிஞ்சதா? இல்ல. முதல்ல உன் தலைவருக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையை கேட்டு வாங்க பாரு. அதை விட்டுட்டு இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தானா ஆல்ரெடி நீ அசிங்கப்பட்டுட்டு தான் இருக்க, இன்னமும் அசிங்கப்பட்டுட்டு தான் இருப்ப. ஏண்டா யார் யாரு என்னென்ன கருத்து பேசணும்னு விவஸ்தானமாடா உங்களுதே அங்க நாரி போய் கிடக்குது. நீங்க இங்க வந்து இது மாதிரி விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்கீங்களா? சீமான் ஆதரவாளர்கள்லாம் பாத்தீங்கன்னா திடீர்னு தமிழிசை மேடம் மேல பயங்கரமா பொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள், அவங்கெல்லாம் பச்சை தமிழர்கள், ஒரு தமிழச்சிக்கு இது மாதிரியான ஒரு நிலைமையா அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமா பொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இதே கோஷ்டிங்க தான், இதே இந்த பிரிவினவாத கோஷ்டிகள் தான் ஒரு காலத்துல தமிழிசை மேடம் அவர்களை எவ்வளவு கேவலமா பேசியிருக்கானுங்க தெரியுங்களா? அதுக்கு எக்ஸாம்பிளா ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் காட்டுறேன் பாருங்க. தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஐடியில காரிலிருந்து கீழே விழுந்த டுமிழிசை, அடை முடியலடா சாமி. நம்மளுடைய தமிழிசை மேடம் அவர்கள் ஒரு முறை கால்ல இருந்து கீழே விழுந்துட்டாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா இவன் இத மாதிரியான ஒரு பதிவு போட்டிருக்கான். அதை ஷேர் பண்ண காரியகர்த்தா அப்படிங்கிற இன்னொரு தும்பி பாத்தீங்கன்னா, குள்ளச்சிக்கு இம்புட்டு உயர கார் தேவையா? தமிழிசை மேடம் அவர்களை பார்த்து குள்ளச்சிக்கு இம்புட்டு உயர கார் தேவையா, டுமிலிசை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹேஷ்டேகும் போட்டு வச்சிருக்கானுங்க. இவனுங்க இப்போ என்னென்னலாம் பேசுறானுங்க. இதே நாரி போன வாய் தான் கடந்த காலங்கள்ல தமிழிசை மேடம் அவர்களை அந்த அளவு பேசியிருக்கானுங்க. ஆனா இப்போ என்னவோ புதுசா ஞானோதயம் வந்த மாதிரி தமிழிசை மேடம் அவர்களுக்கு ஆதரவாக இப்படி பேசி வந்துட்டு இருக்கானுங்க. அடுத்து நம்முடைய திமுக அண்டா பொரோட்டா வச்சு சீப்பு செந்தில் இருக்கா இல்லையா, அவ என்ன சொல்லியிருக்கானா, வட இந்திய செய்தியாளர் ஒருவர் அழைத்தார், தமிழர்களை புரிந்து கொள்ளவே முடியவில்லை, பாஜகவை கடுமையாக எதிர்க்கிறீர்கள், தமிழிசையை அமித்ஷா கடிந்து கொண்டால் அதை கடுமையாக கண்டிக்கிறீர்கள், புரிந்து கொள்ளவே முடியலையே என்றார். நான் சொன்னேன் அதுதான் தமிழ்நாடு, because of Periyar அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன்னு சொல்லிட்டு நம்முடைய திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் ஒரு உருட்டை ஒண்ணு உருட்டி இருக்காரு. அது யாரு வட இந்திய செய்தியாளர்? ஒருவேளை இந்த புதிய தலைமுறை சேனலை வேலை பார்க்குற இந்த தற்குறி உப்பி நிரஞ்சனா இருப்பானோ? கண்டிப்பா அவனாதான் இருப்பான். நீங்க நல்லா இந்த விவகாரத்தை கவனிச்சு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நாடார் சமூகம், நாடார் சமூகம், நாடார் சமூக பெண்மணியை இப்படி இவங்க இழிவுபடுத்தி விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பானுங்க.
இவங்களே தான், இதே திராவிட சித்தாந்தவாதிகள் தான் கடந்த காலங்களை விடுங்க, நேத்து வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? தமிழகத்துல ஜாதியே கிடையாது, இங்க யாருமே ஜாதியை வச்சு நாங்க பார்க்கவே மாட்டோம், இங்க எல்லாருமே சமம் தான், இங்க எல்லாமே சமத்துவம் தான் அப்படி மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களே தான் இன்னைக்கு நாடார் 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 நாடார்னு ஜாதியை வச்சு மட்டுமே இந்த விவகாரத்தை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இவ்வளவுதாங்க, இவ்வளவுதான் இந்த திராவிட சித்தாந்தவாதிகளுடைய அறிவு. இந்த கேரளா காங்கிரஸ் இருக்கு பாத்தீங்களா, அவங்க இந்த விவகாரத்தை குறித்து ரொம்ப மோசமாலாம் பேசியிருந்தாங்க. அவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும் இல்லையா? கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். கர்நாடகால சித்தராமையா அவர்கள் என்ன பண்ணிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. பெண்ணுரிமை, பெண்ணியம், பெண்களுக்கு மரியாதை அப்படி மாதிரிலாம் இப்ப பேசுறாங்க பாருங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. இது மாதிரி ஒண்ணு ரெண்டு கிடையாதுங்க, ஏகப்பட்டது இருக்கு. ஜஸ்ட் நீங்க கூகுளை தேடி பாத்தீங்கன்னா அப்படியே வந்து கொட்டும். அந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்மளால ஒரு 100 வீடியோஸ் பண்ண முடியும். அவ்வளவு விஷயத்த அவங்க பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க? பெண்ணியம், பெண்ணுரிமை, பெண்களுக்கான மரியாதை அப்படிங்கிற மாதிரி உருட்டு கதைகளை உருட்டிட்டு இருக்காங்க. இதுல கடைசியா ஒரு போட்டோ உங்களுக்கு நான் காட்ட போறேன் பாருங்க. தமிழக அரசியல்வாதிகளை பற்றி பெருமையாக ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை என்று வருத்தப்படும் வாலிப வயோதிக அன்பர்களுக்கு இதோ. மதுரையில் பொதுக்கூட்டத்தில் திமுகவினர் நடத்திய போராட்டத்தில் இந்திரா காந்தி அம்மையாருக்கு கல்லடிப்பட்டு தலையில் ரத்தம் ஒழுகியதை திமுக தலைவர் கருணாநிதி அம்மையாருக்கு மாத விலக்காய் இருந்திருக்கும் என்று சொல்லி தமிழனின் திராவிட பெருமையை தரணிக்கு காட்டினார். இதெல்லாம் நடந்தது கடந்த காலங்கள்ல. ஆனா இவங்க இப்போ வந்து என்ன சொல்றாங்க? பெண்களுக்கு மரியாதை கொடுக்கணும், பாஜகவுக்கு பெண்களை எப்படி மதிக்கணும்னே தெரியல, அவங்க ரொம்ப இழிவா பெண்களை நடத்துறாங்க அப்படி மாதிரிலாம் பேசிட்டு வராங்க. இது மாதிரி செய்திகள் எல்லாமே பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு இப்போதான் தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க மேல பாத்தீங்கன்னா ஒரு சந்தேகம் ஒண்ணு வருது. ஏன்னா இந்த விவகாரமானது இப்படி பூதாகரமா மாறி இருக்கு. நம்முடைய உத்தம ஊடகவாதிகள் இங்க அந்த ஒரு விஷயத்த வேற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க, வேற ஒரு நெரட்டிவை செட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனாலும் தமிழிசை மேடம் அவர்கள் பெருசா எந்த விதமான விளக்கத்தை கொடுக்கவே இல்லை. அவங்க ரொம்ப அமைதியா இருக்காங்க. இங்க நம்ம தமிழகத்துல அமித்ஷா அவர்களுக்கு எதிராக, அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக இந்த பாஜக மேலிடம் மேல ஒரு தவறான அபிப்பிராயம் உருவாக்குற மாதிரி இங்க ஒரு பெரிய நெரட்டிவை செட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா இதை பத்தி எல்லாம் எதுவுமே கவலைப்படாம இந்த விவகாரம் குறித்து ஒரு விளக்கத்தை கூட கொடுக்காம அவங்க அமைதியா இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க இதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரிதான் கேட்க தோணுது. இப்படிதான் இவங்க தலைவரா இருக்கும்பொழுது, தமிழக பாஜகவுடைய தலைவரா இருக்கும்போது அமைதியா இருப்பாங்க. திமுகவோ அதிமுகவோ அவங்க பாஜக மீது எப்படிப்பட்ட விமர்சனங்கள் முன்னெடுத்து வச்சாலும், எதை மாதிரியான குற்றச்சாட்டுகள் முன்னெடுத்து வச்சாலும் அதுக்கு சரியான பதிலடிகளை கொடுக்காம இவங்க அமைதியா இருந்தாங்க. அவங்கள பெருசா அவங்க சீண்டவே மாட்டாங்க. அதனாலதான் பாஜக தமிழகத்துல வளரவே இல்லை. இதுதான் முக்கியமான காரணம். இத மாதிரி இவங்க அமைதியா இருந்ததுனாலதான் பாஜக தமிழகத்துல இவ்வளவு நாள் வளரவே இல்லை. அந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா தமிழிசை மேடம் அவர்கள் கிட்ட நம்முடைய ஊடகவாதிகள், இந்த உத்தம ஊடகவாதிகள் கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க. அதுக்கு எதுவுமே பதில் சொல்லாம நம்முடைய தமிழிசை மேடம் அவர்கள் அமைதியா சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்க.
Akka, everything is okay?
Gone viral, ma'am. Anything that you would like to clarify?
அக்கா, everything is okay?
Ma'am, anything to clarify, ma'am?
அக்கா, அமித்ஷா என்ன பேசினார்க்கா? அக்கா, அமித்ஷா என்ன பேசினார்?
Anything to clarify, ma'am, about the video? What did Amit Shah say?
So finally இந்த வீடியோட ஆரம்பத்துல நான் சொல்லியிருப்பேன், நான் இதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன், இதுக்கான காரணத்தை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன்னு சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா? அதை இப்போ பார்க்கலாம். பிரசாந்த் எம் சுவாமின்னு ஒருத்தர் இருக்காரு. அவரு ஆதன் சேனல்ல ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தாரு. அதுல அவர் சொல்லியிருப்பாரு அந்த மேடையில என்னென்னலாம் நடந்ததுன்னு சொல்லியிருப்பாரு. அண்ட் ஆல்சோ நம்முடைய அமித்ஷா அவர்கள் மற்றும் தமிழிசை மேடம் அவர்கள் இவங்க ரெண்டு பேருக்குமே நடந்த கான்வர்சேஷன் அதை வேர்ட் பை வேர்டா சொல்லியிருப்பாரு. அதை தான் நாம இப்போ பார்க்க போறோம். இங்க சைட்ல அந்த குட்டி கிளிப்பிங் போடுறேன், தயவு செய்து பாருங்க.
நான் டிவிலையும் பார்த்தேன். மேடையில் இருந்த ஒருத்தர் என்கிட்ட பேசினார். ஆத்தென்டிக் ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன். மேடையில் இருந்த ஒருத்தர், யாருன்னு பேர் சொல்ல விரும்புவானா, எல்லாருக்கும் தெரியும், என்கிட்ட பேசினார். என்ன நடந்ததுன்னா, தமிழிசை மேலே ஏறி வந்திருக்காங்க. மேடையில் வரும்போது வணக்கம் வச்சுட்டே வந்தாங்க. வெங்கையா நாயுடு கிட்ட வந்து வணக்கம் வச்சா வெங்கையா நாயுடு உட்காந்துட்டே வணக்கம் பண்ணார். ஏன்னா வைஸ் பிரசிடென்ட் அவர். அமித்ஷா வணக்கம் வச்சுட்டு வணக்கம் திருப்பி வைக்கல அவர். அமித்ஷா வணக்கம் மூஞ்சி திருப்பிக்கினார். நல்ல டிவியை பார்க்கலாம், மூஞ்சி திருப்பிக்கினாரு. வணக்கம் வச்சுட்டு போயிட்டாங்க. திருப்பி வான்னு கூப்பிட்டாரு. இன்சல்ட், வான்னு கூப்பிட்டாரு. கூப்பிட்டு கையை காமிச்சு, ஜாகிரதை, தொலைச்சிருவேன், நீங்க என்னென்ன பண்றீங்கன்னு இது இங்கிலீஷ்ல சொன்னார். Be careful, I warn you, I know what you are doing, if you don't stop all this we will take very strict action. Exact word இங்கிலீஷ்ல சொன்னது. ஏன்னா தமிழிசைக்கு ஹிந்தி தெரியாது, அமித்ஷாக்கு தமிழ் தெரியாது. I warn you, be careful, very strict action will be taken.
தமிழிசையை அமித்ஷா எச்சரிச்சிருக்காரு.
மிரட்டி இருக்காரு. அது என்ன காரணம்னு சொல்றேன். உடனே வெங்கையனோட தொடையை தட்டி அமைதி அமைதின்னு சொல்லிருக்காரு அமித்ஷாவை. அமித்ஷா பயங்கர கோபத்துல இருந்திருக்காரு. பயங்கர கோவம்னா கிழிச்சு விட்டுருவார், அந்த கோபத்துல இருக்காரு.
அந்த கோவத்துக்கு என்ன சார் காரணம்?
காரணம் சொல்றேன். அப்புறம் என்னாச்சு, இதுக்கப்புறம் யார் இந்த அம்மா மேடையில் ஏற்றிருந்துன்னு கேட்டாலும் அவங்களே வந்து மேடையில் உட்காந்தாங்க. சி எக்ஸ் கவர்னர், அதுவும் ஆந்திரா கவர்னர் இல்லை, அவங்க தெலுங்கானா கவர்னர். புரோட்டோகால் பிரகாரம் கிடையாது. இவங்களே ஏறி உட்காந்துட்டாங்க மேலே. யார் மேலே ஏற்றிருந்து அமித்ஷா கேட்டாராம். யாருக்கும் பதில் சொல்ல தெரியல. அங்கே போய் சந்திரபாபு நாயுடு போய் சண்டை போட முடியுமா? பிரைம் மினிஸ்டர் இருக்காரு. இந்த அம்மா பிரைம் மினிஸ்டர் நடுவில் மூஞ்ச காமிக்கணும்னு மேலே ஏறிடுச்சு. கீழே அவன் ஸ்டாப் பண்ணுனானா, I am governor. அவன் என்ன பண்ணுவான்? செக்யூரிட்டி எஸ்பிஜி என்னைக்கு அனுப்ப மாட்டாங்க. பிரைம் மினிஸ்டர் மேடையில் இருந்தாங்கன்னா அந்த பேர் இருக்கிறவங்களை தவிர யாரும் மேடை ஏறக்கூடாதுன்னு ரூல் இருக்கு, புரோட்டோகால்.
புரோட்டோகால்.
அந்த பேர் உள்ள 4 பேர் தான் போகலாம், வேற யாரும் ஒரு ஈக்க கூட மேலே போக முடியாது. இது இவங்க என்ன பண்ணுறாங்க, கீழே போய் எஸ்பிஜிட்ட நான் கவர்னர் உடனே அவன் எஸ்பிஜி கவர்னர்னா எக்ஸ் கவர்னர் எப்படி தெரியும் அவனுக்கு? எஸ்பிஜி காரன் கவர்னரா, பிரசிடன்ட் கவர்னரா, எக்ஸ் கவர்னரா, பாம்பு எல்லாம் மூஞ்சி ஞாபகம் வச்சிருக்க மாட்டான். நார்த் இந்தியன் மூஞ்சி ஞாபகம் வச்சிருக்கான். நான் சவுத் இந்தியன் மூஞ்சி தெரியாது. விட்டான். அமித்ஷா கேட்டான், யார் அலோவ் பண்ணுதுன்னு கேட்டான். அவர் பார்த்துருக்காரு, யார் அலோவ் பண்ணுதுன்னு கேட்டாலும் அவங்கள போய் உட்காந்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இது என்ன காரணம்னு சொல்ல வரேன். பதவி ஏற்கிறதுக்கு முந்தின நாள் ஒரு மந்திரி வீட்டில் கேச விநாயகம், டாக்டர் தமிழிசை, கருநாகராஜன் எல்லாரும் மீட் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து தமிழிசை ஒரு வாரம் சொன்னாங்களாம், அது இந்த நிர்மலா சீதாராமன் மட்டும் 2 தடவை ராஜ்யசபா போய் மந்திரியாது எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றீங்க. அது என்ன காரணம்னா, நிர்மலா சீதாராமன் தலைமையில் ஒரு குழு போட்டாங்க. தமிழ்நாட்டில் நடக்கும் பாஜகவின் அநியாயங்களை கண்டுபிடிப்பது நிர்மலா சீதாராமன் குழுவின் வேலை. அது எங்க வெளியில வராத நியூஸ் நான் அப்ப சொல்றேன். நிர்மலா சீதாராமன் ஹெட்டிங்க கமிட்டி, இவங்க தண்டனை வரணும்னு தெரிஞ்சு போச்சு. இந்த நியூஸ் வந்து அமித்ஷாக்கு மோடி அன்னைக்கு நைட்டே போயிடுச்சு. ஏன்னா எல்லா அமைச்சர் வீட்லயும் ஒரு ஸ்பை இருக்காங்க. அது உங்களுக்கு விரும்புறீங்களோ விரும்பலையோ, மோடி வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் ஸ்பை வச்சிருக்காரு, எல்லா அமைச்சர் வீட்லயும் ஸ்பை வச்சிருக்காரு, எல்லா அமைச்சர் அலுவலகத்திலும் ஸ்பை வச்சிருக்காரு. ஒரு நீங்க ஏந்து வாஷ்ரூம் ரெஸ்ட் ரூம் போனா கூட அந்த நியூஸ் அமித்ஷாக்கு போயிடும், மோடிக்கு போயிடும். அதான் நடக்குது. அது நீ எப்படி வேணா வச்சுக்கோங்க, டிசிப்ளினுக்கு தான் முக்கியம். ஏன்னா இஷ்டத்துக்கு ஆட முடியாதுன்னு. இந்த நியூஸ் ஹாஃப் அன் ஹவர்ல போயிடுது. டாக்டர் தமிழிசை வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டரை பத்தி இந்த மாதிரி சொன்னாங்க. அவன் ஒன்றும் கண்டுக்காது, முழிக்கா என்ன நடந்தாலும் அப்படியே சொன்னான். ஓ அப்படியான்னார் அமித்ஷா. அந்த கோவத்தை அடுத்த நாள் போட்டு தாளிச்சு எடுத்துட்டாரு. வெகு விரைவில் நடவடிக்கை பாயும். அவர் கேட்டானா, என்ன முந்தைய நாள் மீட்டிங் போட்டு நீங்க நிர்மலா சீதாராமனை பத்தி பேசுறீங்களா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, யார் இந்த பவர்லாம் கொடுத்தது? நிர்மலா சீதாராமன் ராஜ்யசபா எம்பி ஆகுறது முடிவு பண்றோம் எங்க பொறுப்பு? அப்ப நீங்க மோடியை கொஸ்டின் பண்றீங்களா? இல்ல இல்ல அப்படி கேட்கல, அவன் இந்த கதையெல்லாம் இங்க வேணாம், எங்களுக்கு தெரியும், don't talk all nonsense. எகிரி இந்த மாதிரி ஒரு எகிரி நான் பார்த்ததே கிடையாது.
இவர் சொல்றது எந்த அளவு உண்மைன்னு எனக்கு தெரியல. பட் இவர் சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது மாதிரிலாம் நடந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்க தோணுது. ஏன்னா நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு எதிராக இங்க நிறைய பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. அவங்க தேர்தலில் பார்ட்டிசிபேட்டே பண்ணல, ஆனாலும் தொடர்ந்து அவங்களுக்கு முக்கியமான போர்ட்போலியோ எல்லாம் கொடுக்குறாங்க, நிதியமைச்சராக ஆக்கியிருக்காங்க. அவங்க மட்டும் கிடையாது, ஜெய்சங்கர் இருக்கார் பாத்தீங்களா, அவரை குறித்து கூட இங்க நிறைய பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. சோ இவர் சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது மாதிரி எல்லாம் விஷயம் நடந்திருக்கலாம். அதனால இது மாதிரியான விஷயத்த நம்முடைய அமித்ஷா அவர்கள் மேடையில வச்சு செஞ்சிருக்கலாம். இவர் வச்சு சொல்றதை வச்சு பார்க்கும்போது புரோட்டோகால் படி தமிழிசை மேடம் அவர்கள் நடந்துக்கல. அதுக்கப்புறமா நிர்மலா மேடம் அவர்களுக்கு எதிராக அவங்க சில விஷயங்களா பேசியிருக்காங்க, கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் ஆல்சோ அண்ணாமலை அவர்களுடைய செயல்கள் பிடிக்காம அவங்க பாத்தீங்கன்னா தான் தோன்றித்தனமாக ஒரு சில விஷயங்களா செஞ்சிருக்காங்க. பிரஸ் மீட்ல எல்லாம் அது மாதிரியான விஷயங்கள் அவங்க பேசவும் செஞ்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஒன்னா சேர்ந்து தான் அமித்ஷா அவர்களுக்கு அவ்வளவு பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் ஒரு மேடையில அதை மாதிரி தமிழிசை மேடம் அவர்களுக்கு பாடம் எடுத்திருக்காரு. இப்போ உங்க எல்லாருக்குமே இந்த விவகாரம் குறித்து தெளிவா புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். ஸோ மறுபடியும் அடுத்த ஒரு விவகாரம் சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.